Hi friends, welcome to Rajini Arumugam. Thuglike பட விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா க நடிகர் கமல் பேசின பேச்சு தான் இப்போ கர்நாடகாவில் வந்து பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கமல் ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து பேசின பேச்சு ஒன்றும் ஒன்றத்துக்கு உதவாத பேச்சு. ஏன்னா படத்துக்கு வந்து பெரிய ஹைப் இல்லை. ஸோ ஏதாச்சும் ஒன்று பேசி அது மூலமாக வந்து தன்னோட படத்துக்கு வந்து விளம்பரம் தேடிக்கிட்டாரா என்னவா கமல். மேலும் போராட்டக்காரர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே கமல் நான் அன்பால தான் பேசினேன், பேசின பேச்சு அப்படின்னு சப்ப கட்டி இருக்கிறாரு. இது தெரியாம கமலோட கோமாளிகள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்க ஆளுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம் பார்த்தீங்களா, மன்னிப்பெல்லாம் கேட்கல அப்படின்னு நம்ம தலைவரை சீன்றாங்க. அதாவது ஒரு பிரச்சனைக்காக தலைவர் பேசினதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கர்நாடகாவில் கேட்கும்போது மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, வருத்தம் வேணா தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு.
இருந்தா கூட அந்த உதைக்கணும்ன்ற வார்த்தை சொல்லக்கூடாது இல்லையா? அது நாகரிகம் கிடையாது. யாரையாகட்டும் எங்கேயாகட்டும் அது வந்து நம்ம வரக்கூடாது. அந்த வார்த்தை வந்துருச்சு. அது எப்படி? அது முதல்ல சினிமா யாரே வந்து சொல்லணும், சினிமா தியேட்டர் அடிக்கிறவங்களை, சினிமா நிறுத்துறவங்களை உதைக்கணும் நான் சொல்லியிருக்கணும். அந்த உணர்ச்சியில அதை நான் சொல்லலை. அது வந்து எல்லா கன்னடாக்காரங்களும் உதைக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவங்க வந்து அதை வந்து ரொம்ப பெருசு பண்ணிட்டாங்க. அது வந்து அதுக்கு இடமே கிடையாது. நான் வந்து இது வந்து வருத்தத்தை வேணா தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பெல்லாம் சொல்ல மாட்டேன்.
இப்படித்தான் தலைவர் வந்து பேசியிருக்கிறாரு. உடனே வந்து கமலோட கோமாளிகள் ரஜினி மன்னிப்பு கேட்டிருக்காருன்னு சோசியல் மீடியாவில் அப்படி கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த தற்குறிகள் தற்குறிகள் கோமாளிகள்லாம் வந்து எந்த லிஸ்ட்டில் சேர்க்குறேன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.